Hi friends, good evening. இப்போ டைம் வந்து 5:45 ஆகுது. எங்கள் வீட்டில் நாங்கள் என்னென்ன செடி வச்சுருக்கோன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு ஒரு கஸ்டமர் வந்து kuzhipaniyaram அப்புறம் வந்து தேங்காய் சட்னி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கோல்டாக இருக்குது, உடம்பே சரியில்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து சொல்ல நினச்சேன். நான் வந்து பிம்பாம் லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனல் தெரியுமா? அவங்க ஹேர் ஆயில், பாட்டி ஹேர் ஆயில் வந்து வாங்கியிருக்கேன். அது எனக்கு யூஸ் பண்ணுறது வந்து அது எப்படின்னு தெரில. 1 வீக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு வந்து செட் ஆகலை. செட் ஆகலை மீன்ஸ் வந்து ஓவர் கோல்டாக இருக்குது, எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அது தடவுறப்போ ஃபஸ்ட்டு நாளே பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப கூலிங்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே தடவ தடவ எனக்கு இப்போ பார்த்திங்கன்னா கோல்டாகிடுச்சி. ரெண்டாவது இப்போ கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. எதுன்னு எனக்கு கரெக்டாக ஜட்ஜ் பண்ண தெரியல. ஸோ அதனால் அதோடைய ஃபீட்பேக்கை நான் வந்து 100% வந்து ஷேர் பண்ண முடியல. ஸோ வந்து இந்த 1 மந்த் யூஸ் பண்ணிவிட்டு அதோடைய ஃபுல் ஃபீட்பேக் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க, நான் என்னென்ன செடியெலாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் பப்பாளி மரம் வருது. இது ஆக்சுவலாக நாங்கள் வைக்கவே இல்லை. காக்கா வந்து எடுத்துகிட்டு வந்து போட்ட விதையில அப்படியே அது அழகாக முளைச்சிட்டு வருது. அதுக்கப்புறம் இது அழகுக்காகனா ஒரு செடி மரம் மாதிரி வளருது. இது என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் இது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை அந்த தொட்டிலையும் வருது பாருங்கள். அப்படியே படர்ந்து இவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இந்த தொட்டிலையும் வச்சுருக்கோம், நல்லா அவ்வளோ படர்ந்து வருது. அதுக்கப்புறம் இது வந்து வில்வம். இந்த 5 இலை இருக்கும் பார்த்திங்களா, 5 6 2 4 5 5 இருக்கும் ஒரு இதில். 5 இது இலை வில்வம். இது வெத்தலை. இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி. இது வந்து பூவே வரமாட்டேங்குது. ஏன்னா நான் வந்து பூ வரத்துக்கு முன்னாடியே இந்த இலைய வந்து பிச்சு பிச்சு அந்த இது ஹேர் பேக் போட்டு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து பாவம் இது பூவே வளரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பிரண்டை இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பிரண்டை செடி வச்சுருக்கோம். இது கருவேப்பிலை எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்திங்களா. அப்புறம் இது பார்த்திங்கன்னா மாதுளை.
அழகாக வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து அது கூட ஜாயிண்ட் ஆகிருக்கு. இதுக்கு பாவம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதுளை செடிக்கு. இதை எடுத்து விடணும். அப்படியே கொடி பாருங்கள் சுற்றிட்டு இருக்குது. எடுத்தால் பிஞ்சிருமான்னு தெரில. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு வகையான செம்பருத்தி பூ பார்த்திங்களா வருது. இதில் நிறைய மொட்டு வச்சுருக்கு. இந்த இதில் சூப்பராக வருது. அப்புறம் இது கற்பூரவள்ளி செடி. இதுவும் வந்து அடிக்கடி நான் வந்து பிச்சு கஷாயம் போட்டுருவேன்னா, ஸோ அதனால் வளர மாட்டேங்குதுங்க. அப்புறம் இது மல்லிகைப்பூ செடி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து மணி பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ பெருசாக அப்படியே வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் இப்படி வந்தீங்கன்னா இது வந்து ரோஜா செடிங்க. இதில் வந்து 2-3 மொட்டு வந்துருச்சு. நாங்கள் பறிச்சிட்டோம், சூப்பராக வருது. இது வந்து செம்பருத்தி, இதுவும் நினைக்கிறேன் செம்பருத்தி தான் நினைக்கிறேன். அப்புறம் இது எங்கள் வீட்டோட பேக் சைடு பார்த்திங்கன்னா வாழை மரம் பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஆல்ரெடி ஒன்று வளர்ந்து கொலை தள்ளிட்டு காற்று அடிச்சுது பாருங்கள். ஒரு வாட்டி மழை காற்று வரப்போ அது அப்படியே சாஞ்சிருச்சு. அதை வெட்டியிருக்கோம் பாருங்கள், அங்கே தெரியுதா? ஒரு மரத்தை வெட்டிட்டு அப்புறம் அடுத்தது இது வருது. அப்புறம் இங்கேயும் பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் அப்படியே அவ்வளோ சூப்பராக வருது. அங்கே துளசி மரமும் வச்சுருக்கோம். இதுதான் எங்கள் வீட்டு கார்டன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு வந்து kuzhipaniyaram வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் இப்போ சட்னி அரைக்க போகிறேன். தேங்காய் சட்னி அரைச்சிட்டு டெலிவரி பண்ண வேண்டியது தான்.
பவி ஸ்கூல்லேருந்து வரப்போகிறான். அவனுக்கு நான் வந்து சூப் போட்டு கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதாவது வெஜிடபிள் சூப் இல்லைன்னா பெப்பர் சூப் எதனா போட்டு தரட்டாமா அப்படின்னு கேட்டேன். வேணாமான்னு சொல்லிட்டான். என்ன ரீசன் பார்த்திங்கன்னா அவனுக்கு நாக்கில் பார்த்திங்கன்னா சின்ன கட்டி மாதிரி இருக்குது. அதாவது 2-3 வாரமாக பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கல, அதனால் அவனுக்கு ஹீட் அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை தேங்காய் பால் எடுத்து நாட்டு சக்கரை போட்டு இதை வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து இந்த தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக அந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு பால் எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாசனைக்காக 2 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேன். தண்ணி அப்படியே ஊற்றினா நல்லா அரைப்படாது. ஸோ பல்ஸ் மூடில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் நல்லா கிரைண்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கலாம் வடிகட்டி.
தேங்காய் பால் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட்டுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட குடிக்கலாம். ரொம்ப ஹீட்டாக இருக்கிறப்போ இந்த மாதிரி குடித்தோன்னா ஹீட்டு வந்து கம்மியாகும். ஸோ அதுக்காக என் பையனுக்கு இது வந்து கலந்து கொடுக்குறேன். நீங்களும் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் வந்து அவனுக்கு பண்ணி கொடுப்பேன். அப்புறம் ஹீட்டு வந்து கம்மியாயிடும் அவனுக்கு.
பார்த்திங்கன்னா ஈவினிங் செம்ம மழை பெய்யுதுங்க. அதை பாருங்க,
செம்மையாக பெய்யுது மழை. சென்னையில் ஃபுல்லாக நல்லா மழை இப்போ ஈவினிங் டைமில் சூப்பராக இருக்குது கிளைமேட்டும் கூட.
வச்ச சாதம் வந்து மீந்து போச்சுங்க. ஸோ அதனால் ஒரு கப் வந்து சாதம் எடுத்திருக்கேன், நல்லா வேக வச்ச சாதம். அதுக்கப்புறம் ஊற வச்ச கொண்டக்கடலை பச்சை பயிறு அது வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட ரவையை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். மிக்சியில் பார்த்திங்கன்னா சாதம், ரவை, ஜீரகம் இது மூணுத்தையும் நல்லா அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து பச்சை பயிறு, கொண்டக்கடலை இது மூணுத்தையும் இதில் சேர்த்து அதில் போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 துண்டு அதையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
அடுத்தது
தேங்காய் இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். வந்து ரெடியாக இருக்குது. இப்போ தோசை வந்து ஊற்றிடலாம். இதில் உப்பு, காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேணாங்க, அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, வாசனையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி, நம்ம இது வந்து தோசை பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா தோசைக்கல் வச்சுட்டேன். இது காயட்டும். இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கல் நல்லா காஞ்சிருச்சு. தோசை மாவு தோசை ஊற்றுற மாதிரி நம்ம வந்து இந்த மாவை இதில் ஊற்றிக்கலாம். இதை ரொம்ப அழுத்தி அப்படி தேய்ச்சி விடாதீங்க, மைல்டாக அப்படி லைட்டாக அப்படி பண்ணி விடுங்க. நம்ம இந்த மாவை சுற்றி எண்ணெயை ஊற்றிடலாம். இது நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். தோசையை திருப்பி போட்டுடலாம். இந்த பக்கம் வெந்துருச்சு. திருப்பி போட்டுட்டு சுத்தீர எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த சைடும் வெந்ததும் எடுத்துடலாம். இது உண்மையாலுமே சொல்லப்போனால் நல்லா வாசனையாக இருக்குங்க. தேங்காய் அதெல்லாம் போட்டு அரைச்சதால் தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் அப்படியே பயங்கரமாக அடிக்குது. அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர், இஞ்சி, இது எல்லாத்துடைய ஸ்மெல்லும் நல்லா தோசை பண்ணுறப்பயே ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது. நீங்களும் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான அண்டு ஹெல்த்தியான ஒரு தோசை. அப்புறம் வந்து சட்டுன்னு பண்ணிடக்கூடிய ஒரு தோசை. என்ன பச்சை பயிறு இதெல்லாம் வந்து ஊற வச்சு வச்சுருந்தோன்னா இதை டக்குன்னு பண்ணிடலாம் குயிக்காக. இப்போது இந்த பக்கம் வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான அண்டு இன்ஸ்டன்ட் தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான சூப்பரான தோசை. நீங்கள் வந்து வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே வேணாம், அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா காரம், உப்பு, அந்த கொத்தமல்லி, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோடைய ஃப்ளேவர் அப்படியே சூப்பராக தெரியுது. தேங்காய் ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்குது, ரொம்ப மணமாக இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தோசையும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.